வணக்கம், நான் செந்தில்குமார், Black Senthil யூடியூப் சேனலில். இந்த யூடியூப் சேனல் துவங்கப்பட்டது எதற்காக அப்படின்னா, ஒரு மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வும் ஒரு பயன்பாட்டுக்கு மிகுந்த ஒரு நற்செய்திகளை சொல்வதற்காகத்தான் இந்த யூடியூப் சேனல் துவங்கப்பட்டுள்ளது. இந்த இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு மருத்துவமனையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மருத்துவமனை எங்கே இருக்குது அப்படின்னா, மதுரையிலே ராஜாஜி மருத்துவமனையோட நேரடி தொடர்புல இருக்கக்கூடிய மருத்துவமனை. இந்த மருத்துவமனை வந்து மதுரை தோப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஆஸ்டான்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. இது வந்து சுமார் அறநூறு ஏ அறநூறு ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்பவும் ஒரு முக்கியமான ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய புற்றுநோய் அவங்க வந்து பாதிப்படைஞ்சு அவங்க வந்து ஒரு கடைசி நிலைமையில இருக்கக்கூடியவங்களை கூட இங்கே வந்து அரவணைச்சு அதை வந்து அவங்களுக்கு வந்து இறுதி சடங்கு கூட நடத்துகிற அளவுக்கு இங்கே இந்த ஹாஸ்பிட்டல் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து முன்பெல்லாம் வந்து காட்டாஸ்பத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆஸ்பத்திரி வந்து மிகவும் ஒரு அதிக தூரம் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொல்லலாம். மெயின் ரோட்டுக்கும் இதுக்கும் வந்து இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து இந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தோம்னா பூஞ்சோலையாக இருக்குங்க. இது ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு ஹாஸ்பிட்டலாக மாறிக்கிட்டு இருக்கு. இது ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து ஒரு பூஞ்சோலையாக மாறிக்கிட்டு இருக்கு. இந்த இதை ஹாஸ்பிட்டலை பற்றி இங்கே உள்ள இருக்கக்கூடிய தலைமை மருத்துவர்கள், தலைமை செவிலியர்கள், தலைமை வேலை பார்க்கக்கூடிய அனைவருமே வந்து இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி ரொம்பவும் தெளிவாகவும் இந்த இங்கே கிடைக்கக்கூடிய சிகிச்சைகளை பற்றி ஒவ்வொன்றையும் வந்து அவங்க வந்து நம்மகிட்ட பகிர்ந்திருக்காங்க. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் நீண்ட வீடியோ தான். ஆனால் இந்த வீடியோ வந்து பார்க்கறதுனால மற்றவங்களுக்கு இந்த வீடியோ பகிர்றதுனால எல்லாருமே வந்து பயன்படுவாங்க. இந்த மருத்துவமனை வந்து மிகவும் விரைவில் ஒரு உலக நாடுகளில் போரா பாராட்டப்படக்கூடிய ஒரு மருத்துவமனையாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு மூவாயிரம் மரமும் மூலிகை செடிகளும் இங்கே வந்து அதிக அளவில் இருக்கு. இந்த இந்த இடம் வந்து வெள்ளைக்கார ஆட்சி காலங்கள்லேயே வந்து இந்த இடத்தை வந்து காற்று வாங்குறதுக்காக பயன்படுத்தக்கூடிய இடமா அப்படின்னு சொ சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இங்கே காற்று வந்து அவ்வளவு தூய்மையாகவும் ஒரு அழகா ஒரு மெரினா கடற்கரையில் இருப்பது போல ஒரு காற்று இங்கே கிடைக்கும். இங்கே உள்ள வார்டுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காற்று வசமாக போகக்கூடிய வாய்ப்பத்தை ஏற்படுத்தி அந்த அளவுக்கு இந்த வார்டுகள் இருக்கும். நீங்கள் வந்து இந்த நீங்கள் வந்து மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு நாளைக்கு வந்து விசிட் பண்ணி நீங்கள் பார்க்கலாம்.
வணக்கம் சார், என் பேர் பராசக்தி. நான் பெண் செவிலி உதவியாளராக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் முடிச்சிருக்கேன். இங்கே வந்து நல்ல ஹாஸ்பிட்டல் வந்து மொதல் இருந்ததுக்கு வந்து இப்போ ரொம்ப நல்லா டெவலப்பாக ஒரு ஒரு பேஷண்ட் வந்து இங்கே வந்து ஒரு கோவில் மாதிரி நினச்சிட்டு போகிறாங்க. அதுவும் ஒரு ரெசார்ட் மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் மாற்றினது சார், ஆர்எம்ஓ சார். அதுக்கடுத்து இப்போ எங்கள் மேடம் ஸ்ரீலதா மேடம் வந்திருக்காங்க. அதை அவங்க அப்படியே அதை ஃபாலோ பண்ணி நல்லபடியாக கொண்டுட்டு போகிறாங்க. அதுக்கு பேஷண்ட் நன்றி சொல்கிறாங்க, அது மூலியமாக நாங்களும் நன்றி சொல்கிறோம். மேடம் வந்து எங்களுக்கு இதோடு முடிக்காம பேஷண்ட் வந்து ஒரு ஃபீமேல் பேஷண்ட்லாம் வர்றாங்க. அவங்க வீட்டில் போய் வந்து ஒரு இல்லத்தரசியாக இருக்காங்க, எங்களுக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லை, ஹஸ்பண்டும் தனி அடிச்சிட்டு இருக்காங்க, எங்களுக்குன்னு ஒரு சுய தொழில் வேணுன்ற மாதிரி மனநிலைமையில் இருக்கவங்களுக்கு சுய தொழில் அவங்களுக்கு வேணும், நீங்கள் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் அவங்களுக்கு கூடை பின்னுறது என்ன, சேர் பின்னுறது என்ன, யோகா கிளாஸ் நிறைய நடத்துகிறோம். அதே மாதிரி ஃபிசியோதெரப்பி அவங்களுக்கு கொடுக்குறோம். அந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு உத்வேகம், மனதளவில் உத்வேகம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஊட்ட நம்பிக்கை கொடுத்து அவங்க வந்து நான் எங்க போயிட்டு வரும்போது ஒரு ஒரு லேடி சொன்னாங்க, என் வயற்கூடயே பின்ன தெரியாது, இன்னைக்கு நான் இங்கேயே பின்னி இங்கேயே பத்து கூட வித்துட்டேன், அது எனக்கு ஒரு மூலதனமா இருந்துச்சு, நான் வீட்டுல போய் இது மாதிரி நிறைய பண்ணுவேன், ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க. அது மாதிரி டெய்லரிங் கற்றுக் கொடுக்குறோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றோம். இதுக்கெல்லாம் உறுதுணையாக எங்க மேடம் இருக்காங்க. மேடத்துக்கு நான் நன்றி சொல்ல விரும்புறேன் சார். ரொம்ப நன்றி sir. Thank you sir. Thank you.
வணக்கம் சார், என் பேர் புவனலட்சுமி. நான் பெண் செவிலி உதவியாளர் பயிற்சி வந்து அரசு ராஜாஜி மருத்துவமனையில் முடிச்சிருக்கேன். இங்கே வந்து இந்த ஹாஸ்பிட்டலோட முதல் அடையாளம் என்ன இருந்ததுன்னா காட்டாஸ்பத்திரி அப்படின்னு தான் இருந்தது. ஸோ எங்கள் Gandhimathi Nathan sir, doctor Gandhimathi Nathan sir வந்து தான் வந்து ரொம்ப பெரும் முயற்சியில, அப்புறம் எங்கள் ஒர்க்கர்ஸோட கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ்ல கிறிஸ்டல்ல இருக்க கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸோட பெரும் முயற்சி, சாரோட முயற்சி, இவங்களோட முயற்சி எல்லாரும் சேர்ந்து கொண்டு வந்து இந்த பூஞ்சோலையா மாத்திருக்கிறாங்க. ஆஹ் முத இருந்ததுக்கும் இப்ப இருந்து பாக்குறதுக்குமே இது ஒரு நல்ல ஒரு கார்டன், ஒரு மன அமைதி எல்லா இடத்துலயுமே கிடைக்கிற மாதிரி இருக்குன்னு பேஷண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பயத்தோட வந்தவங்க, இப்ப டிபி அப்படி டிபி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆஹ் எல்லா பேஷண்ட்ஸுமே வந்து இது வந்து யாரும் பக்கத்துல வராம அவங்கள வந்து தவிர்த்து போற நிலைமையில இருந்து மாறி எங்க மருத்துவமனையில நாங்க எங்களுக்கு உரியக்கூடிய வரக்கூடிய பயனாளிகள், நாங்க நோயாளிகள்னு யாரையுமே நாங்க சொன்னதில்லை சார், பயனாளிகள்னு தான் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பயனாளிகள் வரும்போது அவங்க பயம் இல்லாம நாங்க அவங்கள வந்து விருந்தினரை போல நாங்க பாவிச்சு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்க செய்து கொடுத்துருக்குறோம். மருத்துவம் மருத்துவமா இருக்கட்டும், பிளட் டெஸ்ட், லேப் டெஸ்ட் எல்லாமே வந்து இங்கேயே இருக்கு. இதை படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றி கொண்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாம நான் பிஎஸ்சி யோகா முடிச்சிருக்கிறேன். ஸோ யோகாவுமே இங்க நாங்க வந்து எடுக்கிறோம். ஏன்னா ரெண்டு மாசம் கண்டினியூஸா இங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அவங்க வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் இல்லாம இருக்கிறாங்க இல்லையா? அப்போ ரொம்ப மனதளவுல தனிமைப்படுத்தப்பட்டு, டிபி எல்லாருக்கும் பரவுன்றதுனால தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறனால அவங்களுக்கு மனதளவுல இருக்கக்கூடிய பாதிப்பையுமே நாங்க இங்க வந்து யோகா சொல்லி கொடுத்து எல்லாமே வந்து மனதளவுல அவங்கள தைரியப்படுத்தி தான் அனுப்புவோம்.
மீண்டும் வந்து அந்த தவறுகளை செய்யாம இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்கள சிந்தனையை தூண்டி விட்டு தான் நம்ம மருத்துவமனையில இருந்து எல்லாருமே வெளியே போவாங்க. அப்புறம் ஆக்டிவிட்டிஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா சிஸ்டர் சொன்ன மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு சொல்லுவாங்க. வேற எந்த இடத்துலயும் ஹெவி அவங்களால ஒர்க் பண்ண முடியாததுனால உட்கார்ந்தே என்ன செய்யலாம், உட்கார்ந்தே நம்மளோட பொருளாதாரத்தை வீட்டுக்கு போனாலும் எப்படி நம்ம வந்து பண்ண முடியுன்றதுக்குரிய மாதிரி கூட பின்னுறது, கிராஃப்ட் ஒர்க்கு, வளையல் செய்யறது எல்லாமே வந்து நாங்க சொல்லி கொடுத்ததா அனுப்புறோம். மேடம் தான் அது ஒரு பெருமுயற்சி வந்து மேடமோட செய்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ எங்க மருத்துவ நிலைய மருத்துவ அதிகாரியா இருக்கக்கூடிய ஸ்ரீலதா மேமும் அதை திறம்பட செய்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு தூரம் நான்
நான் இந்த அரசு நெஞ்சக ம மருத்துவமனையில் ஒரு எயிட்டீன் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என் பேர் ஜீவலதா. வந்து கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். அங்கே வந்து எப்படின்னா காலையில் எங்கள் பேஷண்ட்டுக்கு மார்னிங் வந்து டிஃபனாக வந்து வெண்பொங்கல், சாம்பார், பால், கேப்பக்கூழ் அந்த மாதிரி நல்ல ஹை ப்ரோட்டீன் டயட்டாக கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி மறுநாள் வந்து ரவா கிச்சடி, பால், வாழைப்பழம் இதெல்லாம் வந்து மார்னிங் டயட்டாக கொடுக்குறோம். அப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து அதாவது லெவன் ஓ கிளாக் போல் வந்து பேஷண்ட்டுக்கு வந்து சூப் கொடுத்துட்ருக்குறோம். எல்லாத்துக்கும் வந்து நல்ல வெஜிடபிள் சூப் எல்லாத்துக்குமே கொடுக்குறோம். ஆஃப்டர்நூன் வந்து சாதம், சாம்பார், கீரை கூட்டு, முட்டை, தயிர், ஊறுகாய் இதெல்லாம் வந்து மதிய லஞ்சாக நாங்கள் பேஷண்ட்டுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி ஈவினிங் வந்து அதாவது த்ரீ ஓ கிளாக் வந்து பால், சுண்டல் எல்லா பேஷண்ட்டுக்கும் டிஃபன் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்குறோம். நைட்டு வந்து பேஷண்ட்டுக்கு சாதம், ரசம், அதே மாதிரி முட்டை, ஒரு கூட்டு, ஏதாவது ஒரு வெஜிடபிள் கூட்டு வந்து பேஷண்ட்டுக்கு நாங்கள் ஈவினிங் வந்து சாப்பாடாக கொடுக்க கொடுத்துட்ருக்கோம். டின்னர்
எல்லாமே லிக்விட் ஐட்டம் லிக்விட் ஐட்டமும் கொடுக்குறீங்க.
லிக்யூடு வந்து யார் யார் வந்து இப்போ சாப்பாடாக சாப்பிட முடியலையோ அவங்களுக்கு வந்து கஞ்சி வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். மதியத்தில் கஞ்சியாக வந்து அவங்களுக்கு அடித்து கஞ்சி கொடுக்குறோம். அதே சமயம் வந்து இப்போ வந்து பேஷண்ட்டு பூரா நல்ல ஹை ப்ரோட்டீனாக மதியமும் ஒரு முட்டை, நைட்டும் ஒரு முட்டை சாப்பிட்றதுனால டிபி பேஷண்ட்டுகள்லாம் வந்து ஹை ப்ரோட்டீன் டயட் நல்லா அவங்களுக்கு கிடைக்கிறதுனால அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக வெளியில் இங்கே பக்கத்தில் எங்கேயுமே கடை இருக்காதனால இங்கே இந்த சாப்பாடு நல்லா அவங்களுக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் மாதிரி நாங்கள் வந்து க்ளீனாக வேணுங்கிற அளவுக்கு பேஷண்ட்டுக்கும் கொடுக்குறோம். பேஷண்ட் அட்டண்டருமே அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா பக்கத்தில் எங்கே கடைகள்லாம் எதுவுமே கிடையாது. அதனால பேஷண்ட் தான் நல்லா திருப்தியாக சாப்பிட்றாங்க. அதே மாதிரி நல்ல ஹை ப்ரோட்டீனாகவும் கிடைக்குது அவங்களுக்கு. அதே சமயம் வந்து இப்போ வந்து எங்களுக்கு மேடம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆரம்ப மேடம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் மாதிரி பேஷண்ட்டுகளுக்கு அதாவது தனித்தனியாக ட்ரேயில் அது அவங்க முத வந்து அவங்க வாங்கி அவங்க இதுல பாத்திரங்கள்ல வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ தனித்தனியா வந்து ட்ரேயில வந்து சாப்பாடு, அது தனியா தயிர், சாம்பார், கூட்டு, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாத்திரம் வச்சு ட்ரேயில வச்சு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் மாதிரி ஒவ்வொரு வார்டுக்கும் நாங்கள் தனித்தனியாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல வந்து பேஷண்ட் நல்லா சாப் சாப்பிட்டு நல்லா அவங்களுக்கு ரொம்ப அதே நீ இவ்வளவு அதாவது எப்படின்னா நீட்டா அந்த ட்ரே எல்லாம் எப்படின்னா நான் ஹைஜீனிக்காக நாங்கள் வந்து கொடுக்கறது பேஷண்ட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
ஹைஜீனிக்கா.
அதுவும் எப்படின்னா அந்த ட்ரேயில வாஷ் பண்றதெல்லாம் வந்து லிக்விடு, அதாவது லிக்விடு போட்டு ஒரு தொட்டி, அதுக்கடுத்து தனியாக வாஷ் பண்றது ஒரு தொட்டி, அப்புறம் ஹாட் வாட்டர்ல, அப்படி மூணு இதில் நாங்கள் அந்த ட்ரேயெல்லாம் கழுவி வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா தான் அதை பேக் பண்ணி பேஷண்ட்டுக்கு கொடுக்குறோம். அதனால வந்து எல்லா பேஷண்ட்டுக்கும் வந்து அதை கண்ட அதாவது எப்படின்னா ரொம்ப அவ்வளோ நீட்டாக செய்கிறது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பேஷண்ட் அப்புறம். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். கிச்சனுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், அதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார்ல எவ்வளோ குவாலிட்டி அந்த நீட்னஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு எங்கள் கிச்சன் அந்த அளவுக்கு எனக்கு.
இல்லை, நானும் பார்த்தேன் மேடம். நேற்று வந்து ஆஹ், சாப்பாடு ட்ரெயில கொண்டு போகும்போது எனக்கு கொஞ்சம் சுண்டல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம்
அந்த சுண்டல் அவங்க எடுத்து கொடுத்தாங்க. அது அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் வெந்திருந்துச்சு, ஒரு சுவையாகவும் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் செய்யற மாதிரியே ஒரு எஃபெக்ட்ல இருந்துச்சு.
ம்
எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
ம் இந்த அளவுக்கு எங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப வந்து நாங்கள் அதாவது பயனாளிகளை வந்து நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி தான் நாங்கள் எல்லாருமே பார்க்குறோம். அந்த ட்ரீட்மெண்ட் வைஸும் எல்லா இதுலேயுமே வந்து நாங்கள் அவங்கள வந்து அதாவது மாரல் சப்போர்ட் எல்லாத்துலேயுமே நாங்கள் அவங்கள வந்து எங்கள் குடும்பத்தில் என்ன கஷ்டமோ அந்த மாதிரி தான் அவங்கள ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம்.
வணக்கம். நான் அரசு நெஞ்சக மருத்துவமனை தோப்பூர் தோப்பூர் ஹாஸ்பிட்டல்ல நோய் துயர் தணிப்பு மையம் பிரி பிரிவில் வேலை பார்க்குறேன். அங்கே வந்து நாள்பட்ட வியா வியாதியில உள்ளவங்க, தீராத வலியில உள்ளவங்க, அதாவது கேன்சரோட லாஸ்ட் ஸ்டேஜில் உள்ளவங்க தான் இங்கே வருவாங்க. அந்த கேன்சர்ல வந்து புண்ணு புண்ணு இருக்கும். அதில் வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்க முடியாது, அதில் ஸ்மெல் வரும் அப்படிங்கிறதுனால வீட்டில் வச்சு பார்த்துக்க முடியாமல் கூப்பிட்டு வருவாங்க. அதில் புழு கூட இருக்கும். அந்த புண்ணை வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸிங் போட்டு நல்லா ரெண்டு நேரமும் ட்ரெஸ்ஸிங் போட்டு அந்த புண்ணை நல்லா கேர் பண்ணி பார்த்துக்குவோம். வந்தவங்க வந்து வலி அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்குரிய வலி நிவாரண மாத்திரைகள் எல்லாமே வந்து சார் இங்கே கொடுப்பாங்க. அதில் வந்து பேஷண்ட் வந்து நல்லா திருப்தியாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுவாங்க. அப்புறம் வர்ற நோ பயனாளிகளுக்கு வந்து அவங்களுடைய அடிப்படை வசதிகளுக்குரிய பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, ட்ரெஸ் முதற்கொண்டு சாப்பாடு எல்லா எல்லா வழிய ஸ்பெசிலிட்டியுமே வந்து இந்த இதில் வந்து நாங்கள் கொடுப்போம். அப்புறம் வந்து ஆள் இல்லாதவங்க, அதாவது இந்த கைவிடப்பட்டவங்க இருப்பாங்க, ஆதரவற்றவங்க வந்து வருவாங்க ஒரு சில பேர். அவங்களையும் வந்து கடைசி காலகட்டத்தில் கூட அட்டண்டர்ஸ் சில நேரம் வரமாட்டாங்க. அவங்களுடைய இறுதி இது இறுதி சடங்குகளையுமே வந்து இந்த இங்க இங்க வச்சு நாங்கள் எல்லாமே இறுதி சடங்குகளையும் செஞ்சிருக்கிறோம்.
அதுக்கு வந்து பிலிப் சார் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாரு. இங்க வர பயனாளிகளுக்கு வந்து மேம் வந்து அடிப்படை வசதிகள், டாக்டர் நிலைய மருத்துவர் அவர்கள் டாக்டர் ஸ்ரீலதா மேம் அவர்கள் வந்து எல்லா அடிப்படை வசதிகளும் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பேஷண்ட்டை வந்து நாங்க எல்லாருமே வந்து மகிழ்ச்சியோடையும் ஆஹ் கனிவோடையும் தான் பார்த்துக்குவோம். ஆஹ் அவங்க என்ன சொன்னாலும் என்ன குறைகள் சொன்னாலும் உடனே சொல்லி நிவர்த்தி பண்ணிடுவோம் நாங்க சார்கிட்ட சொல்லி. ஆஹ் வரவங்க வந்து ஒரு சில பேர் வந்து ஹீமோ ரேடியோ எதுவுமே இருக்க முடியாது, நாங்க வாடகை வீட்டுல இருக்கிறோம் அந்த மாதிரி சொன்னாலும் வந்து நாங்க இங்க வச்சு அவங்க வந்து டில் டெத்து வரைக்கும், அதாவது அண்டர் பேலியேஷன்னாலே அவங்க வந்து எதுவுமே மருத்துவ எல்லா இதுவுமே கைவிடப்பட்ட லாஸ்ட் ஸ்டேஜ்ல தான் அண்டர் பேலியேஷனுக்கு வருவாங்க. அவங்கள வந்து டில் டெத்து வரைக்குமே அவங்க இங்க இருந்து தான் போவாங்க. ஏன்னா வாடகை வீட்டுல வந்து ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த தருவாயில உள்ளவங்களும் இங்க இருந்து அவங்களோட இறுதி சடங்கு வரைக்கும் அவங்களுடைய அந்த இறப்புங்கிறத மன நிறைவான மன அமைதியோட அந்த ஒரு இதாலதான் அந்த ஒரு சூழ்நிலையில தான் அவங்க இது பண்ணிட்டு போவாங்க. ஆஹ் அவங்க இங்க இருக்கிறது வந்து அவங்க வீட்டுல இருக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பான சூழல் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. உம் ஆஹ் எல்லாரும் வந்து நல்ல சந்தோஷமான இன்முகத்தோட தான் எப்பயும் இருப்பாங்க.
எல்லாருமே இன்முகத்தோட இன்முகத்தோட அப்படி.
சாப்பாடுமே வந்து ஆஹ் திருப்தியான முறையில, ஏன்னா இங்க இது ஹோட்டல் எதுவுமே இங்க வசதிகள் இல்லாதனால எங்களுடைய நிலைய மருத்துவமனையில உள்ள சாப்பாடே அவங்களுக்கு திருப்தியான முறையில இருக்கும்.
ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
Thank
வணக்கம். நான் வந்து கால்ரா மருத்துவமனையில் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே வர பேஷண்ட்ஸ் அத்தனை பேருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் எல்லாருமே போகிறாங்க. ஐடிஹெச்சிசி ரெண்டுமே வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் சார். இப்போ ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம், பதினேழு வருஷமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேஷண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. அம்மா போட்டு வர்றவங்க பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு நாள் இருக்க வச்சு அவங்க நல்லா நல்லா ஆனதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம். இங்கே இருக்க சார்லாம் வந்து முதல்ல வந்து இவங்க காந்திமதி நாயன் சார் வந்து நல்லா எங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. இப்போ வந்து ஆரம்பம் மேடம் ஸ்ரீலதா மேடம் வந்து கொஞ்சம் என்ன என்ன ஹெல்ப்னாலும் எங்களுக்கு உடனே பக்கத்தில் இரு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு பேஷண்ட்ஸுக்கு எங்களுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நாங்கள் வந்து அனுப்பிச்சி விட்றோம். கால்ரா பேஷண்ட்ஸுமே வந்த உடனே அந்த கிருமி இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு டெஸ்ட் எடுத்து மதுரை பெரியாஸ்பத்திரி அனுப்பிச்சி விட்டுறோம் நாங்கள். அதுக்கப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து அவங்கள மூணு நாளைக்கு வச்சு தான் அனுப்பிச்சி விட்றோம் நாங்கள். நல்லா இதாக அனுப்புகிறோம் நாங்கள் அவங்கள. அது வந்து அப்புறம் வந்து டீன் வந்து ஏதாவது மேல் மேல் சிகிச்சைக்கு டீன் வந்து மறு நம்ம அருள் அருள் அருண் சார் வந்து எல்லா ஹெல்ப்புமே எங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. உடனே இங்கேயே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் ரெடி பண்ணி ஏதாவது இப்போ வேறு மேற்படி சிகிச்சைக்கு நாங்கள் அனுப்புறதுனா மேற்படி அந்த நூற்றி எட்டில் அனுப்பிச்சி விட்டு மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் பார்த்து இங்கே வந்து இது பண்ணிடுவாங்க. உடனே சார் சொல்லி பேசி இது பண்ணிடுவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே டாக்டர்ஸ் வந்து எங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கிறாங்க. எங்களுக்கு பக்கத்துணையாக எதுனாலுமே இருபது பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு ஃபோன் அடித்தா கூட என்னன்னு கேட்டு சொல்கிறதுக்கு சிகிச்சை சொல்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. எங்களுக்கு டாக்டருக்கு வர பேஷண்ட்ஸுமே திருப்தியாக தான் போவாங்க. எங்களுக்கு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கே அவங்களுக்கு அவங்க வந்து எங்களோட ரிலேட்டிவ் ஆயிடுவாங்க. வந்து இருபது பதினஞ்சு பதினாறு நாள் இருக்கிறதுனால அவங்க வந்து ரொம்ப ரிலேட்டிவ் க்ளோஸ் ரிலேட்டிவ் மாதிரி ஆகி அவங்க ஃபங்க்ஷனுக்கே எங்களை கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு க்ளோஸ்ட் ஆயிடுவாங்க பதினஞ்சு நாள் இருக்கிறதுனால.
அது பால், பிரெட்டு அவங்களுக்குலாம் கொடுத்துருவோம் நாங்கள். அந்த சிக்கன் பாக்ஸ் இந்த மாதிரி அம்மா போட்ட பேஷண்ட்ஸ்க்கு அத்தனை பேர்த்துக்குமே. கால்ரா பேஷண்ட்ஸ்க்கு அவங்கவுங்க சா சாப்பாடு கொண்டு வந்துருவாங்க. அவங்க நாங்கள் கொடுக்குறது கிடையாது. ஓரெல்லாம் நிறைய எடுக்க சொல்லிடுவோம்.
ஏன் மேடம் சாப்பாடு அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறது இல்லை?
இல்லைங்க சார், அவங்களுக்கு வந்து டயட் வந்து நம்மளுக்கு இந்த ட ட்ரிப்பு கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு நிறைய நாங்கள் ட்ரிப்பு போட்டு அடி டீஹைட்ரேஷன் கரெக்ட் பண்ணிடுறோம். அதுலேயும் இதெல்லாம் ப்ரைவேட்டில் பார்த்துட்டு தான் சார் வருவாங்க. மூணு நாள் அங்கே இருப்பாங்க, நாலா நாள் க்யூர் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாள் கழிச்சு இங்கே வருவாங்க. அதுலேயே வந்து இப்போ டூ டேஸ் இங்கே இருக்கிற இருந்ததுலேயே வந்து நாங்கள் ரெக்கவரி ஆகிடும். டீஹைட்ரேஷனை கரெக்ட் பண்ணி அவங்கள நல்லாக்கி அவங்களுக்கு வந்து டயட் நல்லா கொடுத்து அவங்கள நல்லாக்கி தான் சார் அனுப்பிச்சி விடுவோம் நாங்கள். டேப்லெட்லாம் அடிக்குவேட்டாக இருக்கும். பத்தாத மெடிசின்ஸ் எல்லாம் வந்து சார் சொல்லி மேடம்கிட்ட ஆரம்ப மேடத்தில் சொல்லி டீன்ட்ட இருந்து வாங்கி கொடுத்து நாங்கள் இங்கே இன்ஜெக்ஷன்லாம் போட்டுடுறோம். எந்த ஒரு எங்களுக்கோ எங்கள் பேஷண்ட்ஸ்க்கோ எங் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நல்லா ஓரளவுக்கு நல்லா கொண்டா கொண்டாந்துருக்கோம். அதே மாதிரி நிறைய வந்து ஒரு இடத்துல அவுட் பிரேக் ஆச்சுனாக்க ஒரு ஏரியாக்குள்ளே இப்போ இப்போ கூட ஒரு நாலு கேஸ் கீழே கோயிலுக்குள்ளேருந்து வந்திருக்கிறாங்க ஒரே ஏரியால இருந்து. உடனே வந்து நாங்கள் இங்கே வந்து மேட்டனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், அடுத்து ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், அடுத்து மேடம்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். உடனே அவங்க வந்து ஏரியாக்குள்ளே போய் என்னன்னு பார்த்துருவாங்க. சிக்கன் பாக்ஸுமே அதே மாதிரி தான். அந்த மாதிரி இன்ஃபெக்டிவ் டேஸ் கேசஸ் வந்து வர்ற கேசஸ் அத்தனையுமே வந்து உடனே வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஒரே கேசஸ் ஒரே ஏரியால இருந்து வர்றாங்க அப்படின்னா வந்து உடனே அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் போய் அந்த ஏரியா விசிட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க, டிடி ஆஃபீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. அடுத்து அங்கே போய் அவங்க வந்து எல்லாம் எல்லாமே பார்த்துருவாங்க. அது அதனால வந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு குறையுமே கிடையாது. பேஷண்ட்ஸுமே நல்லா இருக்காங்க. வர்ற பேஷண்ட்ஸ்லாம் ஹாப்பியாக தான் போகிறாங்க எல்லாருமே, எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார்.
வணக்கம். நான் அரசு நுரையீரல் மருத்துவமனை ஆஸ்டின்பட்டி தோப்பூர்ல இருந்து செவிலியர் சுகன்யா பேசுகிறேன். நான் இங்கே வந்து பதினஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் காசநோய் பிரிவில். நான் வந்ததுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு காட்டாஸ்பத்திரி மாதிரி உள்ளே வர முடியாமல் பாம்பு பல்லி ஒரு குச்சியை வச்சு இப்படி பிடிச்சி போ நடந்து போகிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து பூஞ்சோலை மாதிரி இருக்குது இந்த ஹாஸ்பிட்டலு. அட்மாஸ்பியர் மட்டும் இல்லை, அந்த சுற்றுப்புற சூழல் மட்டும் கிடையாது, இங்கே கிடைக்கக்கூடிய வைத்தியமும் பேஷண்ட்லாம் துணைக்க யாரும் இல்லாமல் வந்தால் கூட அவங்கள வந்து நாங்கள் கேர் கொடுத்து பார்ப்போம். அந்த விழிப்புணர்வெல்லாம் இன்னும் வெளியே இந்த ஹாஸ்பிட்டலோட இது ஓரளவு தெரியுது, ரொம்ப தெரியாமல் இருக்குது. நீங்கள் யாராக இருந்தாலும் கூட ஆள் இல்லாமலோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் இங்கே வந்தீங்கன்னா இங்கே இருக்கவங்க நாங்கள் எல்லாருமே பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். காசநோயில் நான் இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காசநோயை பற்றி என்ன சொல்லணும்னா, டிபின்னு எடுத்துக்கிட்டாலே முதல்ல வந்து அதுக்கு வந்து நல்ல சுற்றுப்புற சூழல் தான் முக்கியம். அது இங்கே நல்லா கிடைக்குது. ரெண்டாவது டயட், சாப்பாடு. சாப்பாடு நல்ல ஹை நல்ல புரோட்டீன் சத்து நிறைஞ்சது தான் கொடுக்கணும். அது இங்கே கொடுக்குறோம். கவர்மெண்ட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நாங்கள் இங்கேயே இந்த எங்கள் தோட்டத்தில் ஆர்கானிக்காக நிறைய காய்கறிகள்லாம் விதைச்சு அதையும் நாங்கள் கொடுக்குறோம். சாப்பாடு ரொம்ப முக்கியம். மூணாவது மருந்து. அதை வந்து எங்களோட கண்காணிப்புலேயே நாங்கள் மாத்திரையை காலையில் பேஷண்ட்டை டிபிக்கு மாத்திரை முக்கியம், அதை எங்கள் கண்காணிப்புலேயே முழுங்க வச்சு நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். நாலாவது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, இது வந்து இந்த ரொம்ப மோசமான வியாதி கிடையாது, ஆறு மாதம் மாத்திரை சாப்பிட்டீங்கனாலே இது சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சரி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கடுத்துக்கு உடன் கூட துணைக்கு ஆள் இல்லாட்டினா கூட நாங்கள் இங்கே வந்து கேர் கொடுத்துட்ருக்கோம், நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து பார்க்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அப்படி தான் இந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. அது தவிர இன்னும் நிறைய விழிப்புணர்வு இல்லை, இங்கேருந்து போகிற பேஷண்ட்ஸ்லாம் நீங்கள் சொல்லி இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி இப்போ ஆனால் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த ஹாஸ்பிட்டலை மேம்படுத்துறதுக்கு நிறைய நோயாளிகள் வந்தீங்கன்னா நாங்கள் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். ரொம்ப நன்றி.
வணக்கம் சார். நான் தோப்பூர் ஹாஸ்பிட்டல்லேருந்து வேலை பார்க்குறேன். துப்புரவு பணியாளராக இருக்கேன். என் பேர் தீபா. நாங்கள் வந்த புதுசில் வந்து இங்கே காராம்பத்தை இப்படி ஒரு கல் முள் செடியெலாம் இருந்துச்சு. நாங்கள் வந்து காந்திமதி சார் வரையில் காந்திமதி சார் வரையில் வந்து பராமரித்து இப்போ எவ்வளவோ சுற்று ப பயணம் நல்லா வச்சுருக்கோம். எங்களுக்கு இங்கே வந்து வேலை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே ஒரு பூஞ்சோலையாக இருக்குது. இங்கே பேஷண்ட்டுகள்லாம் பார்த்து ஒரு ஒருத்தர் சந்தோஷமாக பேசி சிரிச்சுட்டு இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்கெல்லாம் நினச்சி இது பண்ணி போகையில் எங்கள்கிட்ட சொல்லி போகையில் எங்களுக்கு எங்கள் வீட்டாளுக போகிற மாதிரி எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ பெருமையாகவும் இருக்குது. அது பெருமையாக இருக்குது. அதை விட அதை விட எங்களுக்கு இங்கே வந்து வேலை பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார். வீட்டில் இருந்து வரதை விட இங்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பேஷண்ட்டுகள்லாம் பார்த்து ரொம்ப சிரித்து பேசையில் எங்ககிட்ட ரொம்ப அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்து ரொம்ப வீட்டுக்கு வீட்டுக்கு போகையில் எங்களோட ச எங்கள்கிட்ட பேசி சந்தோஷமாக சிரித்து பேசி போகையில் ரொம்ப ஆர்வமாக சந்தோஷமாக இருக்குது. அழுது போகையில் நல்லா இருப்பீங்கப்பா, நல்லா இருப்பீங்க தங்க அக்கா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடையில எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார். இந்த இது இப்போ வந்து சி சிவி லதா மேடம் வந்து அவங்க சார் காந்திமதி சார் விட்டு போனதை இப்போ அவங்களும் பராமரித்து நல்லா சந்தோஷமாக வச்சுருக்காங்க. எங்களையும் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாங்க. இங்கே வேலை பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார்.
நான் தோப்பூர் ஆஸ்டன்பட்டி ஜிஐசியில் வேலை பார்க்குறேன். நான் ஆறு ஏழு வருஷம் அங்கே வேலை ஒர்க் பண்ணுறேன். ஸ்வீட் பணியாளராக வேலை பார்க்குறேன். இங்கே இங்கே வந்து கார்டன் வந்து அறுபதாயிரம் அடி உள்ள கார்டன்னா நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மூவாயிரம் அடி மூவாயிரம் மூவாயிரம் மரம் தான் இப்போ நாங்கள் பராமரித்து வந்துக்கிட்டு இருக்கோம். பேஷண்ட் சுவாசிக்கிறதுக்கு அந்த மூலிகைக்கு சம்மந்தப்பட்ட மரம், பறவைகளுக்கு உணவு அளிக்கிற மாதிரி அந்த மரம் எல்லாமே நாங்கள் பார்த்தோம். மற்றபடி உள்ள வார்டுக்குள்ளேயும் நாங்கள் சுத்தமாக வச்சுட்ருப்போம். மூணு டைம் எனி டைம் வந்து பார்த்தாலும் நாங்கள் சுத்தமாக வச்சுருப்போம். இருபத்தி நாலு மணி நேரம் வந்தாலும் நாங்கள் எனி சுத்தமாக வச்சுருப்போம்.
ஆ, என்ன பண்ணுறீங்க?
என்ன இப்படி ஆச்சரியமா பாக்குறீங்க? இது வந்து
ஏன்னா அது எனக்கே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஆ.
இல்லை சார், இது வந்து ஊட்டியோ கொடைக்கானலோ மேட்டுப்பாளையமோலாம் இல்லை. இது நம்ம மதுரையில் வந்து ஒரு கவர்மெண்ட்டு நம்ம ராஜாஜி மருத்துவமனையோட டிபி நோய் நோய் பிரிவில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் தான் இந்த மாதிரி இருக்குது.
ம். ம்.
நீங்கள் நே வந்து இதை வந்து ஆச்சரியமாக பார்க்குறன்றதுல இதில் அதனுடைய பராமரிப்புகளும் இதனுடைய வேலைப்பாடுகளும் இந்த அளவுக்கு நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு காடு மாதிரி கிடந்த ஒரு இடத்த வந்து இந்த மாதிரி ஒரு அறுபதா அறுபதாயிரம் சதுரடி உடைய புல்வெளிகள் இருக்குது.
ம் ம்
இதுபோக மூவாயிரம் மரங்களை வச்சு நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இதை வந்து நான் இந்த கார்டனில் வந்து செடி வந்து கட் பண்ணி நீட்டாக டிசைனர் டிசைனர் நான் நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு
ஆ ரொம்ப அழகாக இருக்குண்ணே, ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க நீங்கள். ம்
இதெல்லாம் எல்லாம் நிர்வாகம் நமக்கு கொடுக்குற கூடிய ஒரு ஊக்கத்தினால தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து அரசு மருத்துவமனைன்னு யாருமே நினைக்காத அளவுக்கு இது ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையை இந்த ரேஞ்சில் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து யாருன்னாலும் நீங்கள் நேரடியாகவே வந்து பார்த்தாலே உங்களுக்கே இது புரியும். அந்த அளவுக்கு இவ்வளவு மக்கள் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேலை செய்கிறவங்க, பணியாளர்கள் அனைவருமே உண்மையான ஒரு நோக்கத்தோடு உழைக்கிறதுனால இந்த மருத்துவமனை இவ்வளவு நீட்டாக இருக்குது சார். இது கவர்மெண்ட் அரசு மருத்துவமனை தான் மொத்தத்துக்கே. நான் சொல்லக்கூடிய நீங்கள் இது எங்கேயோ இருக்குன்னு நினச்சிக்கிற வேணாம், இது தமிழ்நாடு அரசினுடைய மருத்துவமனை. இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எங்கள் மருத்துவமனை தான் இந்த மாதிரி பசுமைக்கும் சுத்தத்துக்கும் பெஸ்ட்டு அப்படின்றத நாங்கள் உறக்க சொல்லுவோம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே. அண்ணே உங்கள் பேர் என்னண்ணே?
என் பெயர் சிவபாண்டி.
ஆ
நான் செக்யூரிட்டி பணியாளர், இந்த கார்டன் மெயின்டெனன்ஸ் பணியாளர்.
ஓ ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம்.